Hi friends, நீங்கள் டிஃப்ரெண்ட்டான ஒரு சட்னி ரெசிபி பார்ப்போம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இது கொஞ்சம் வறுகட்டும். அதோட கொஞ்சமாக ஜீரகம், ரொம்பலாம் சேர்க்கல, கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன் நான். இந்த அளவு சேர்த்துக்குங்க. மூணு பல் பூண்டு, அதோடு பார்த்தீங்கன்னா ஏழு வரமிளகா எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, பதினஞ்சு வந்து சின்ன வெங்காயம் முறித்து எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்குவோம். இப்போ பாருங்கள், நான் பழமாலாம் எடுக்கலை, கொய்யா காயாக தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்திங்கன்னா தான் சட்னிக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம இதில் உள்ள சீடெல்லாம் எடுத்துடுவோம். சீடெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க, அதெல்லாம் வந்து சாப்பிட்ருங்க. அது இது மாதிரி எடுத்துகிட்டு நம்ம வந்து ஒரு பெரிய பெரிய துண்டாகவே கட் பண்ணி வைப்போம். ஏன்னா வந்து வதக்க தான் போகிறோம், அதனால் நம்ம வந்து பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். இப்போ இது மாதிரி எல்லாத்தையும் எடுத்துருவோம். எடுத்துகிட்டு கட் பண்ணிப்போம். பாருங்களேன், இப்படி கட் பண்ணியிருக்கேன் பாருங்களேன். இப்போ கொய்யாக்காய் சேர்த்து நீங்கள் வந்து ரொம்ப நேரம் வதக்கணுன்னுலாம் அவசியம் கிடையாது. சும்மா லேசாக ஒரு பரட்டு பரட்டுங்க ஒரு நிமிஷத்துக்கு. அதோட உப்பு வந்து சட்னிக்கு தேவையானதை இப்போயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு சின்ன அளவு இந்த பாருங்கள், இந்த அளவு புளி சேர்த்து இப்போ வந்து எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்களேன், பாருங்கள் ஆறிடுச்சு. ஆறும்போது பாருங்களேன், கொய்யாவோட தோல்லாம் வந்து கலர் மாதிரி இருக்குது அந்த சூட்லேயே. இப்போ நம்ம மிக்சியில் வந்து ரொம்ப தண்ணி சேர்க்காம அரைச்சிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி அரைச்சிட்டு ஒரு இதில் பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதே கடாயில் நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா த பொரிஞ்சதும் த பொரிய விட்டுப்போம். பொரிஞ்சதும் நம்ம வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரு வரமிளகாய் எடுத்து கிள்ளி சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்து நம்ம வந்து சட்னியில் வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம கொய்யாக்காய் சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசையோட நீங்கள் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட் வைஸ் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.